chinnaponnu ஆபீஸ்க்கு நேரம் ஆகுது, என் பணியன் எங்க இருக்கு?
ஏங்க அந்த கபோர்ட்ல தாங்க இருக்கும். நான் அடுப்படியில வேலையா இருக்கும்ல, கொஞ்சம் தேடி தான் பாருங்களேன்.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு. chinnaponnu என் தலை சீவித சீப்புங்க காணும், ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க அந்த கண்ணாடி ஸ்டாண்ட்ல தாங்க இருக்கு. எல்லாத்தையும் புடுப்புடுன்னு கட்டிட்டே இருந்தேன்னா நான் வேலை செய்வா என்ன செய்யுங்க?
ஆ இருக்கு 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 இருக்கு.
இவன்லாம் ஒரு மனுஷன் பெத்து வளர்த்த ஆளாக்கணும் பாரு, என்னைய சொல்லணும். பொண்டாட்டிக்காரி அதட்டினோடனே பயந்துருதான். சீப்பை காணும் பனியனை காணும்னா அங்கதான் இருக்குன்னு சொன்ன உடனே அந்த அன்னைக்கு இருக்கு இருக்குன்றதான். ஏன் இவன் அங்கிருந்து போய் எடுத்து கொடுக்கலாம்ல, செய்ய மாட்டான். ஏன் ஒரு சுவார பங்கி ஒரு குழம்பு வச்சு ஒரு கறி வைக்க போறா, இதுக்கு இந்த போராட்டம்.
chinnaponnu என் பர்சு.
வெறும் விளங்காத பேர்.
chinnaponnu எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு இருக்கு, இப்பதான் நீ பாத்திரம் கழுவிட்டு கிடப்பியா?
ஆமா, ஆபீஸ்க்கு நேரம் போதான் பாத்திரம் தேய்க்கணும்னு எனக்கு தலையெழுத்து பாருங்க. நேத்து தின்னுட்டு வச்ச டிஃபன் பாக்ஸ கூட கழுவாம வச்சிருக்கிய. அப்பளே எடுத்து போட்டு நான் தேய்ச்சி போட்டுப்போம்ல, இல்ல ராத்திரியாவது எடுத்து போட்டுருக்கணும். அதுவும் கிடையாது. எல்லாத்தையும் நானே தேடி தேடி கழுவணும். சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு, எடுத்து வைக்க டிஃபன் தான் கழுவாம இருக்கு, அதை தான் கழுவிக்கிட்டு இருக்கேன். போங்க
சரி நான் கிளம்பிட்டேன், சீக்கிரம் வச்சு கொண்டா chinnaponnu.
போங்கட்டம்ல, வாரேன் போங்க. காலையிலேயே ஆத்தாக்கறி பஞ்சாயத்து வைக்கலாம், எப்போவோ கிளம்பிருக்கலாம். எல்லாம் அந்த கிளவியால வந்து செய்ததெல்லாம் செஞ்சுட்டு போய் சோஃபால படுத்து கிடக்கான். இங்க நம்ம கடந்து சங்கடப்பட வேண்டியிருக்கு, சிறையா இருக்குமா. நாங்க எல்லாம் வச்சாச்சு.
சரிம்மா நான் போயிட்டு வரேன் என்ன? சரிம்மா ஆபீஸ்க்கு நேராவது நான் போயிட்டு வரேன், சண்டை கிட்ட போடாம இருங்க என்ன?
சரிப்பா, நீ வார வரைக்கும் நான் எப்போ வருவ எப்போ வருவேன்னு அம்மா பார்த்துக்கிட்டே இருக்கணும். அம்மையை தனியாக விட்டுட்டு போறல ஆஃபீஸுக்கு.
இவளெல்லாம் சோத்துல விஷ வச்சு கொன்னா தப்பே கிடையாது. அவன் வேலைக்கு போற நேரத்துலயும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா பாரு.
எம்மா அப்படி சொல்லாதம்மா, chinnaponnu என்னதான் உன்னை பேசினாலும் ஏசினாலும் உனக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்து மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்து பாத்துக்கிடுவா. இப்படி ஆளாத, எனக்கு சங்கடமா இருக்குல்ல.
சரியா, நான் அழல. என் மவனுக்கு எது சங்கடமா இருக்கோ எது கஷ்டமா இருக்கோ அதை நான் செய்ய மாட்டேன்ப்பா. போயிட்டு வா.
இதுதான் எங்க அம்மாங்க, எந்நேரம் சிரிச்ச முகமா இருக்கணும் என்னம்மா?
சரியா.
இவா மொழி சரியில்லையா, சத்தம் கட்டாம கிளம்பிடுவோம். சரி chinnaponnu போயிட்டு வரேன் என்ன?
ம் சரிங்க, நைட்டு சீக்கிரம் வாங்க.
ஆ சரிம்மா.
எங்க பாய்.
சின்ன பொண்ணே,
ஆ சந்தியக்கா வாங்க.
என்ன வேலையெல்லாம் பார்த்து வீட்டுக்கார வேலைக்கு அனுப்பியாச்சு போல.
ஆமாக்கா, ஒரு வழியா அனுப்பியாச்சு. அப்பா எப்பா காலையில இருந்து என்ன பாடுங்கிய.
ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு? உன் மாப்பிள்ள தான் பொறுமைசாலியா இருப்பாரு, என்னமே சண்டை கிட்ட போட்டியலா?
நாங்க எங்க சண்டை போட போறோம்? நாங்களே சும்மா இருந்தாலும் வீட்டுல ஒருத்தி இருக்கா பாருங்க மாமியான்னு, அவளுக்கு எங்களுக்குள்ள கொளுத்தி போட்டு கூத்து பார்க்கதே பொழப்பா போச்சு.
மாமியாரை பற்றி ஏதோ புறம் பேச போறான்னு நினைக்கேன். நமக்கு இன்னைக்கு நல்ல என்டர்டெய்னிங் தான். வீட்டுக்காரர் வேலை போயாச்சு, பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போயிடுது, சும்மாவே இருக்க எரிச்சலா இருக்கேன்னு பார்த்தேன், ஒருத்தி சிக்கிட்டா.
சாந்தியக்கா என்ன யோசிக்கிய?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, உன் maamiyar பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அவன் யார்கிட்ட தான் சண்டை இருக்கல, அப்புறம் உன்னைய மட்டும் விட்டு வச்சா தேடுவா. சரி வா, நின்றுட்டே பேசினா நேரம் ஆயிரும், செத்து அதில் உட்காந்து பேசுவோம் வா. அப்புறம் சின்ன பொண்ணு காலையில் என்ன குழம்பு கறி வச்ச?
புளி குழம்பு வச்சு அவியல் தம்கா வச்சேன். வேற என்னத்தை வைக்க? காலையில வேலையே ஓடலை. இருந்த நாலு காய்கறியை போட்டு ஒரு விசில் வச்சு அவியல் வச்சுட்டு சட்டுன்னு ஒரு குழம்பு வச்சு முடிச்சேன்.
என் வீட்டுக்காரெல்லாம் 7 மணிக்கே வேலைக்கு போகணும், அதுக்கு நான் 5 மணிக்கே சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சாதான் வேலை முடியும். உனக்கு எவ்வளவோ பரவாயில்லையா, உன் வீட்டுக்காரர் 10:30க்கு தானே போறாரு, அப்படி இருந்து உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு சாப்பாடு செய்ய வேலை செய்யலாம் ஒரு பிரச்சனையும் இல்லைக்கா. இந்த maamiyar கிழவி தான் இடையில காலையில எந்திரிச்ச உடனே சண்டெழுத்து விட்டா பாத்துக்கோங்க.
அப்படி என்னம்மா விடிஞ்சது விடியாம சண்டை இழுத்துது?
அவ வீட்டு வாசல்ல அப்படியே பொண்ணுவெல்லாம் நின்னவளாம், இவன் மவனை கட்டுதற்கு நான் கட்டிக்கிட்டேன் நீ கட்டிக்கிட்டேன்னு. அவர் தான் என்னைய லவ் பண்ணி கூட்டு வந்துட்டாராம், என்னையால தான் அந்த குடும்பம் விளங்காம போச்சான் அப்படின்ட்டு நடந்தா.
ஆ அப்படியா? உன் மாமியா குணம் தெரிஞ்சு ஒருத்தையுமே பொண்ணு கொடுக்கல, பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலன்னு புலம்பிட்டு கிடந்தா 2 வருஷமா. அதுக்கடுத்து உன் வீட்டுக்காரன் உன்னை கூட்டு வந்த பிறகு கல்யாணம் பண்ணி வச்சா பாத்துக்க. அவன் இப்படியெல்லாம் பிராடல கலக்கும்.
ஏன் முறையை பார்க்கவே விளங்காதான் அப்படின்னா நான் சொன்னேன், உங்க முறைக்கு விளங்கும் அப்படின்னா நீங்க என்னத்துக்கு வீடு வாசல் கூட இல்லாம இருந்தியே, ஏன் புருஷன் வாங்கின வீட்டை வச்சு தானே எனக்கு கழிக்கியே அப்படின்னு. உடனே பிளேட்டை மாத்திட்டாக்கா, நான் வீட்டை விட்டு வெளியில போச்சணும்ட்டா. நான் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லக்கா.
உன் மாமியா அப்படிதான் chinnaponnu. நானும் அவளும் தண்ணி சண்டைக்கு போனோம்னு ஏன் இல்லாததெல்லாம் நான் சொன்னோம்னு சொல்லிடுவா பாத்துக்க. எனக்கு உன் மாமியார்ட்ட பேசவே பயமா இருக்கும். அந்நாளில இருந்து இந்த நாள் வரைக்கும் உன் மாமியா மோரையில கூட முழிக்க மாட்டேனே.
வெளியாள் கிட்ட சண்டை போட்டாவது சரிங்களாம்க்கா, இப்போ நீங்களாவது அவளுக்கு தேவையில்லை சரிங்களாம். நான் தினமும் பொங்கி கொடுக்க சாப்பாடை சாப்பிட்டுட்டு என்கிட்டயே சண்டை போட்டானா அந்த பொம்பளை நம்ம என்ன சொல்ல? ரவையும் பாவனும் அந்த பொம்பளைக்கு நான் என்னம்லாம் தெரியும் தெரியுமா? அவுத்து போடுற சேலையை கூட துவைக்க மாட்டாக்கா, அதை கூட நான் தான் துவச்சு போடணும். இம்புட்டும் என்னைய வச்சு வேலை வாங்கிட்டு கடைசி என்னையவே கரிச்சு கொட்டிட்டு எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கலாமான்னு அலையுதா. இவளை என்ன செய்யலாம்?
உன் வீட்டுக்காரர் இருக்கு ஒன்றும் சொல்லலையா?
அந்த ஆள் என்ன செய்வாரு, எனக்கு ஏத்தாக்களையும் பேசிக்கிடுவாரு, அவளுக்கு ஏத்தாக்களையும் பேசிக்கிடுவாரு. சேம் சைடு கோல் போட்டா தானே அவர் ஊருக்குள்ள நல்லவன்னு பேர் வாங்கிட்டு இருக்க முடியும். அவரை பொறுத்தவரை அவர் நல்லவர்னு பேர் எடுக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி என்னைய வாத்தக்கார் என்ன பாடுபடுத்தினாலும் சரி, நியாயப்படி ஒரு முடிவுன்னு பேசவே மாட்டாருக்கா. அவ அம்மா செஞ்சு அதான் சரியும்பாரு. இதுதான் அவர்கிட்ட பிரச்சனையே.
என்ன செய்ய சொல்ற? என்ன ஆம்பளையால புத்தியே அப்படிதான். உன் நாத்தனாக்காரையாவது வந்தா நல்ல முறையில பேச வைக்க இருப்பாளா, இல்ல அவளும் சண்டை எடுத்துக்கிட்டு தான் அலைவாளா?
யாரு ஏன் அத்தனாளா? அவெல்லாம் ஒரு பொம்பளையாக்கா. என் மாமியார் கிழவியாவது ஒரு லெவல்ல ஏத்துக்கிடலாம்க்கா. ஆனா இந்த நாத்தனா கறி இருக்கா பாருங்க, என் அம்மா வந்துட்டானா ஒரு துரும்பு எடுத்து தூக்கி போட்டுற மாட்டாக்கா. சாப்பிட்ட தட்டை அப்படியே போட்டுருவா. அவன் மாமியார் வீட்டெல்லாம் அப்படியே இருப்பா. நான் ஒருத்திங்க இழிச்சவாய் கிடைச்சங்கிறதும் ஆத்தாலும் அவளும் போடுதான் ஆட்டம் தாங்க முடியாது பாத்துக்கோங்க. இப்ப என்னமோ ஒரு வாரம் ஆகுதுன்னு வராம கிடக்கா. ஈனுங்க முன்ன வந்துருவா சனி ஞாயிறு லீவுக்கெல்லாம். என் மாமியா என்ன இந்த கிளி கிளிக்கல்லா, இதுல இருந்து டவுன் மடங்கு என் நாத்தனாவோட மாமியா அவளை அந்த கிளி கிளிப்பா. எல்லாம் எனக்கு தெரியும். என்னமோ என் மாமியா அவ வீட்டில் நடக்கலாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. அவ மாவா பெரிய நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கா. இவ என்னைய பேச வேண்டியதான்.
சரி என்ன செய்ய, சரி சரின்ட்டு கழிக்க வேண்டியதான். மாமியார் நாத்தனார்லாம் இப்படித்தான் வருஷ காலம் இருப்பாவோ. தலையை விட்டாச்சு, அடுப்புல வச்ச விரவை எரிக்காம எடுக்க முடியுமா? ஆத்தாடி, இவன் மாமியா பிறத்த நிக்கால, இவன் எப்போ வந்தானே கவனிக்கலையா நம்மோ? அப்பளே வச்சு நின்று கேட்டுக்கிட்டு இருக்காளா என்னன்னு தெரியலையே. சிச்சி மாட்டிக்கிடுவோம் போலயே. சின்ன பொண்ணு என்ன இருந்தாலும் உன் மாமியார் நல்ல குணம் யாருக்குமே வராது பாத்துக்க. உன் நாத்தனாலும் குறைச்சவே இல்லம்மா, சும்மா அப்பப்போ கோவப்படுற மாதிரி இந்த பிள்ளை பேசும் போலியே, மற்றபடி நல்ல பிள்ளை தான்.
அட போங்கக்கா, உங்களுக்கு அவ்வளவுதான் விவரம். என் மாமியால மாதிரி ஒரு வில்லி இந்த உலகத்திலே கிடையாது. என் நாத்தனா கறி இருக்கா பாருங்க, ஒரு காசுக்கு ஆக மாட்டா. தின்னுட்டு தின்னுட்டு தூங்கத்தான் லாய்க்கு.
அப்படி சொல்லாதம்மா, மாமியால பெத்த தாய் மாதிரி பார்க்க வேண்டாமா? நாத்தனாரையும் உன் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி நினைச்சிட்டேன்னு வையேன், பிரச்சனையே வராது. ஏன் பார்வைக்கு உன் மனசுலதான் தப்பு இருக்கு சின்ன பொண்ணு. உன் மாமியாரும் நாத்தனாரும் என்ன பேசினாலும் நம்ம வீட்டு நம்ம அம்மா நம்ம தங்கச்சி பேசினா எப்படி நினைச்சுக்கிடுவோம், அது மாதிரி நினைச்சுக்கிடணும்.
இவ என்ன நல்லா பேசிக்கிட்டு இருந்தா திடீர்னு கிறுக்கு மாதிரி உளருதா? அவ வீட்டுக்காரர் அப்பப்போ மூளை வளர்ச்சி இல்லாதவளை அறிவு கெட்டவளான்னு ஏசுவாரு. இதுக்கு தான் சொல்லியிருப்பாரோ?
சரிம்மா, எனக்கு வீட்டுல வேலை இருக்கு, நான் போறேன். என்ன
என்னக்கா ஆச்சரியமா இருக்கு, அதுக்குள்ள போறம்கிய? என்னைய கண்டாலே பாடு பேசிட்டு பழக்கம் பேசிட்டு விட மாட்டியல, என்னைக்கு என்ன போறம்கிய?
ஐயையோ, இவ வேற நம்மள கோத்துட்டுருவா போலயே. மாமியா மூஞ்சி போற போக்கே சரியில்லை. அக்கம் பக்கம் பார்த்து பேசலான்னு பாரு. என்ன பண்ணி உனக்கு ஒரு பழமொழி தெரியுமாமோ? பகல்ல பார்த்து பேசணும், ராத்திரி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லாவோ. அதனாலதான் இப்ப எதுவும் பேச வேண்டாம்னு சொல்றேன். நான் அப்படியே கிளம்புதேன். என்ன?
<laughs> என்ன சித்தி, நீங்க எப்போ வந்தீங்க?
அட பேதியில போவோம், உன் மாமியார் பிறத்த நிக்கான்னு ஒரு சிக்னல் காட்டியிருந்தா நான் அமைதியா இருந்திருப்பேனே. என்னென்ன நினைச்சனோ எல்லாத்தையும் பேசிட்டேனே, எல்லாத்தையும் கேட்டுப்பாலோ.
நானா ரொம்ப நேரமா இங்கதான் நின்னுகிட்டு இருக்கேன். நீ உன் கூட்டுக்காரியும் சேர்ந்து பழக்கம் விட்டுட்டு இருந்தியல, அவளத்தையும் கேட்டுட்டு தான் நின்னுகிட்டு இருக்கேன். எம்மா இவ ஆரம்பிச்சா விட மாட்டாள, என்னன்னு இன்னைக்கு தப்பிக்க போறனோ தெரியலையே. வேற வழி இல்ல, நைசா சின்ன பொண்ணு மேல பழிய போட்டு நம்ம ஓடிட வேண்டியதான். <laughs> சித்தி, சின்ன பொண்ணு என்ன இருந்தாலும் சின்ன பிள்ளை பத்தியலா, ஏதோ மனசுல பட்டதை என்ன பேசிக்கிட்டு தான், மத்தபடி நல்ல பிள்ளை தான். என்னமோ நீங்க அவளை நல்லவா இல்ல, அவளை கூட்டுற போய் தான் குடும்பம் நாசமா போச்சுன்னு பேசிடலாம்ல, அது கொஞ்சம் மன வருத்தத்தை சொல்லிக்கிட்டு இருந்தா. மத்தபடி நம்ம பிரேமா ஊர் வீட்டுக்கு வந்தானா என்ன தெரியாது ஏசுவா பேசுவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. எல்லாரும் சொல்றதானே சித்தி, அதெல்லாம் ஒன்றும் தப்பா எடுத்துக்கிடாது. என்ன யார்கிட்ட சொல்றா, அடுத்த வட்டியா சொல்ல, என்கிட்ட தானே சொல்றா, நான் என்ன நினைக்க போறேன்? எனக்கு தெரியாது சித்தி உங்களை பத்தி, உங்க நல்ல குணம் இந்த ஊருக்கே தெரியும்.
அட பேதியில போவா, ஒரு நிமிஷம் பிளேட்டே மாத்தி போட்டாலே இவளும் சேர்ந்து தானே பழக்கம் விட்டா. நல்ல குணமாம்ல, நல்ல குணம்.
நீ யாவது அவளுக்கு நல்ல புத்தி சொல்லலாம்ல சாந்தி, எப்ப பார்த்தாலும் என்ன என் அவளையும் பத்தி வீடு வீடா புறம் பேசிட்டு அலையுதா பாத்துக்க. அப்படி நான் இவளை என்ன செஞ்சுட்டேன்? ஒவ்வொரு வீட்டுல மாமியாக்காரி என்ன வரத்து வர தெரியுமா? நானா இருக்கங்காட்டி இவள் நல்ல முறையில வச்சு பாக்கேன் பாத்துக்கோ.
ஆமா, இவ பார்த்து கிழிச்சிட்டா, சொல்ல வந்துட்டா.
சித்தி, அவ பாக்க எரும மாடு மாதிரி இருந்தாலும் வயசு கம்மி தான் பாத்தீங்களா, அதனாலதான் எந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு தெரிய மாட்டேங்குது. வீட்டுல இடியே விழுந்தாலும் பக்கத்து வீட்டுல போய் பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும், அப்படி நம்ம வளர்ந்துருக்கோம். அந்த பிள்ளைக்கு அந்த அளவுக்கு தெரியாது பாத்தீங்களா. ஐயா பாவம் என்னத்தையும் சொல்லிட்டு போகுதுன்னு விடுங்க.
ஆமா, இவ சுவார் பிங்கி போட்டு தான் நான் தண்டி இருக்கேன், இவ சொல்ல வேண்டியதானே எரும மாடு மாதிரி இருக்கேன்னு. வீடு வீடா குளம் சட்டி தூக்கிட்டு அலையுதா, இவாலாம் என்னைய பேச வேண்டியதான்.
சரி, நடந்தது நடந்து போச்சு, ஏதோ அரியா பிள்ளை தெரியாம பேசிட்டா, அதெல்லாம் ஒரு விஷயமா எடுத்துட்டு சண்டை போட்டு கிடக்காது. ரோட்ல கிடந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டு உருண்டுட்டு கிடந்தேன்னு வைங்களேன், பாக்கக்கு நல்லாவா இருக்கும் சித்தி.
அவளே சும்மா இருந்தாலும் இவ அவளுக்கு ஐடியா கொடுத்துருவா.
நீ நல்ல குணமா இருக்கங்கண்டி இது ஒரு பெரிய விஷயமா நினைக்க மாட்டேங்க சாந்தி. எல்லாரும் அப்படி இருப்பாளா? வீடு வீடா அப்படி புறம் பேச போறாளா? இவ அம்மா காரி வளர்த்த வளர்ப்பு இதானங்க. இதுக்கு தானே அவளை ஏசுதேன், குடும்பத்தை பொறுப்பா பாரு, நல்ல முறையில நடந்துக்கிட்ட பாரு அப்படின்னு. அது ஒரு குத்தமும் வந்து இப்படி ஒவ்வொருத்திட்ட பேசுதா. சரி, எது நினைக்காதே சித்தி, நான் தான் சொல்லுதம்ல, ஏதோ அரியா பிள்ளை தெரியாம பண்ணிட்டுன்னு விடுங்க. நீங்க ஒண்ணு சொல்ல அவ ஒண்ணு சொல்ல கடைசி சண்டையில தான் போய் முடியும். அது யாருக்கு அசிங்கம்? நம்ம குடும்பத்துக்கு தானே அசிங்கம்.
முதல்ல இந்த நாலு முடி கூப்பிடும் போதே எகிரி குடிச்சு வீட்டுக்கு ஓடி இருக்கணும். இந்த பேதுல போவ கூப்பிட்டான்னு இவகிட்ட பேசின பத்தியா என் புத்தியை செருப்பால் அடிக்கணும்.
என் பிள்ளையும்லாம் சாந்தி அவ இழுத்து வச்சு பேசுதா. என் மாவா இவளை என்ன செஞ்சா சொல்லு? அடிக்கடி வந்துட்டு போனா அண்ணனுக்கு கஷ்டம் வந்துருமோ என்னன்னு 4 நாள் குறுக்க தான் வந்துட்டு போறா. அவ வந்துட்டு போய் இன்னையோட 5 நாள் ஆகுது, இன்னும் என் பிள்ளை வீட்டுக்கு வராம இருக்கு பாத்துக்க.
எதுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்கானே தெரியல. வீட்டோட மாப்பிள்ளைய பத்தி வீட்லயே மவளை வச்சுக்கிடலாம். 4 நாள் குறுக்க வந்துட்டு போறது இவளுக்கு கவலையா இருக்கான். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போய் என்னோட 4 மாசம் ஆகுது, நான் எங்க போய் முட்டை?
சரி சித்தி, வருத்தப்படாதீங்க. வயசான காலத்துல நீங்க வருத்தப்பட்டு உங்களுக்கு என்னமா ஆயிட்டுன்னு வைங்களேன், என் தம்பி அப்புறம் சங்கடப்படுவான். ஏதோ கூறு இல்லாம சின்ன பொண்ணு இப்படி பேசிட்டாலேதான் விடுங்க. அந்த பிள்ளைக்கு அவ்வளவுதான் அறிவுன்னு நினைச்சுக்கணும். அவ வாங்கக்கா பேசணும்னு சொல்ல போய் தான் நானுமே வந்து உட்கார்ந்தேன். இல்லைன்னா எனக்கு இருக்க வேலையில நான் ஓத்திட்ட கதை பேசவா எனக்கு நேரம் சொல்லுங்க. சரி சித்தி, இந்த விஷயத்தை இதோட விடுங்க. அப்புறம் தம்பி வருவான் சாயந்தரம், அவன்கிட்ட சொல்லி அதுக்கு பிறகு புருஷனுக்கு பொண்டாட்டிக்கும் சண்டை வந்துட போகுது. நம்மளால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துச்சுன்னு இருக்கக்கூடாது சித்தி.
கிழவியே இன்னும் அவர்கிட்ட சொல்லணுங்க முடிவுக்கு வந்திருக்க மாட்டா. இவளே எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கா பாரு.
என்ன அவ சொன்னதுலேயே எனக்கு சங்கடமான விஷயம்னா, என் மாமியால போல கொடுமைக்காரி எவ்வளவு இல்ல சொல்லிட்டா, அதைத்தான் என்னால தாங்க முடியல.
கொடுமைக்காரன்னு சொன்னாளா? நான் அவளை என்ன அப்படி கொடுமை செஞ்சோம்னா வாங்கிட்டு வந்து சொன்னா? விடுங்க சித்தி, என்னத்தையே சொல்லிட்டு போறான்னு விடுங்க, சண்டை வேண்டாம். நீ வா இங்கிட்டு, அவட்ட என்னன்னு பேசட்டும். அம்மா, நான் உன்னை அப்படி என்ன கொடுமை பண்ணேன்? நீ அம்மா அவளை பேசியிருக்க, என்ன ஏசிருக்க, சரி எந்த ஏசிட்டு பேசிட்டு போறான்னு விட்டா நான் உன்னை கொடுமை பண்ணேன்னு சொன்னியாம்ல? நீ தான் என்னை தினமும் கொடுமை பண்ணி படாத பாடு படுத்திட்டு கிடக்க.
இங்க பாருங்க, எதா இருந்தாலும் வீட்டுல போய் பேசுவோம். நான் சும்மா நின்னுக்கிட்டு இருந்தவளை கதை பேசணும்னு கூப்பிட்டவளே அவாதான். இன்னைக்கு அவாதான் உங்களுக்கு எனக்கு இளவெடுத்து விடுதா.
அத்தி என் பக்கம் திருப்பி விட்டாலே? அப்பா சித்தி, நான் அப்படி பேசுவேனா சித்தி? நான் ஒரு நாள் உங்களை ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்ல சித்தி. வாய முடு, இழுத்து விட்டாலும் இழுத்து விட்டு நல்ல மாதிரி பேசியோ. எனக்கு முன்னாடியே உன்னைய பத்தி தெரியும். நல்ல மாதிரியே எவ்வளவு நேரம் பேசினேன்னு பார்த்தேன். இப்பதான் தெரியுது என்ன விவரம் நடந்திருக்குன்னு. அப்படி ஒரு வீட்டை நாலு வீடாக்கி உனக்கு என்ன கிடைக்க போகுது? ஆ, உன்னையெல்லாம் இனி எவா வீட்லயாவது இழுத்து விட்டு திரி, அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு. சின்ன பொண்ணே, இப்ப வீட்டுக்கு வந்து சேர போறியா இல்ல இன்னும் வாட்ட கதை பேசிட்டு போறியா?
நீங்க வீட்டை பார்த்து போங்கத்தே, இவளுக்கு நாலு மிதி கொடுத்துட்டு வரேன்.
அம்மா, மாமியா கறி அடிச்சதே தாங்க முடியல, இதுல இந்த எருமை மாடு வேற அடிக்க போதா? முடியா சாமி, நான் அப்படி நான் பண்றது? சின்ன பொண்ணு விட்டு, சின்ன பொண்ணு வலிக்கு.
எங்க ஓட பக்க உன்னையெல்லாம்
அம்மா அம்மா, இவெல்லாம் ஒரு பொம்பளை.
பாத்தீங்களா மக்களே, ஒரு மனசை ஆத்தா மேல விட்ட சொன்னதை எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்கிட்டான்னு. இவளை இப்படி செய்யாம நான் அப்புறம் என்ன செய்ய? சரி, அவ போயிட்டு போறா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோல பார்ப்போம். என்ன?